தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும்; உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள். தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர். ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார். எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கின்றார். தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. ஆண்டவரது உடன்படிக்கையையும் ஒழுங்குமுறையையும் கடைப்பிடிப்போர்க்கு அவருடைய பாதைகளெல்லாம் பேரன்பும் உண்மையும் உள்ளனவாய் விளங்கும். ஆண்டவரின் அன்புறவு அவருக்கு அஞ்சி நடப்போருக்கே உரித்தாகும். அவர் அவர்களுக்கு தமது உடன்படிக்கையை வெளிப்படுத்துவார். தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது.
தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வந்துவிட்டது என்கின்ற லூக்கா நற்செய்தியின் இருபத்தி ஓராவது அதிகாரம் இருபத்தெட்டாவது இறை வார்த்தையை பதிலுரையாக கொண்டு அமைகிறது இன்றைய நமது திருப்பாடல். ஆண்டவர் இயேசுவிலே அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, மாதா தொலைக்காட்சியினுடைய அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினம் ஒரு திருப்பாடலிலே இன்று திருப்பாடல் இருபத்து ஐந்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆண்டவருடைய வருகை மிக அண்மையில் இருக்கிறது என்கின்ற பெரு மகிழ்வில், நம்பிக்கையில் நம்மை மகிழ்ந்து களி கூற இறைவனிடம் மன்றாட நம்மை அழைக்கிறார் இந்த திருப்பாடலின் ஆசிரியர். திருப்பாடல் இருபத்தைந்து ஒரு இறை வேண்டலின் திருப்பாடலாக இருக்கிறது. இந்த திருப்பாடலிலே இறைவனின் பாதுகாப்பை வேண்டி, இறைவன் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்தி, இறைவனுடைய உதவியை மன்றாடி, தன்னுடைய தவறுகளுக்காக குற்றங்களுக்காக மனம் வருந்தி, இறுதியாக இறைவன் தன்னோடும் தனது மக்களோடும் செய்து கொண்ட உடன்படிக்கையை நினைத்து பார்த்து அதற்காக மன்றாடுகிறார் இன்றைய திருப்பாடலின் ஆசிரியர். இன்றைய திருப்பாடலானது ஒரு மன்றாட்டின் திருப்பாடலாக அமைகின்ற போது இந்த திருப்பாடல் மிக எளிமையானதாக, மிக இனிமையானதாக, இறை நம்பிக்கையை நமக்கு உணர்த்துவதாக அமைகிறது. மிக சிறப்பாக இறைவனுடைய பாதுகாப்பை தேடுகிறார் திருப்பாடலின் ஆசிரியர். தனது தனிப்பட்ட வாழ்விலும் சரி, இஸ்ரேல் மக்களினுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் சரி, மிக அதிகமான வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், எதிரிகளினுடைய தொல்லைகள், அவர்களின் தாக்குதல்கள் என பல்வேறு விதமான இடர்பாடுகளுக்கும் நெருக்கடிகளுக்கும் ஆளாகிற இஸ்ரேல் மக்கள் ஒரு குழுவாக இணைந்தோ அல்லது தனிப்பட்ட விதத்திலே வேதனைகளை அனுபவிக்கின்ற ஒரு மனிதன் வேதனைகளின் பாரம் தாங்காமல் இறைவனிடம் அவரது உதவியை, அவரது இரக்கத்தை இறைஞ்சி மன்றாடுவதாகவோ இந்த திருப்பாடலை அவர்கள் பாடியிருக்கக்கூடும். இந்த திருப்பாடலினுடைய ஆசிரியர் இதை அமைக்கின்ற போது மிக சிறப்பான ஒரு வடிவமைப்பை இந்த திருப்பாடலுக்கு கொடுத்திருக்கிறார்.
ஏனென்றால் இந்த திருப்பாடலிலே ஆண்டவரே, நான் துணையற்றவன், துயருறுபவன், என் துன்பத்திலிருந்து என்னை விடுவித்தருளும் என்று மிகுந்த வேதனையோடு ஆண்டவரை நோக்கி அழுது மன்றாடுகின்ற இந்த திருப்பாடலினுடைய ஆசிரியர் இறைவனுடைய அன்பை நினைத்து பார்க்கிறார். எனவே இந்த திருப்பாடலின் முதல் இறை வார்த்தையிலே ஆண்டவரே உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பாடுகின்றார். இந்த திருப்பாடலினுடைய இன்னொரு சிறப்பு, எப்படி தமிழிலே ஆத்திச்சூடியானது அகர வரிசையில் அமைந்திருக்கிறதோ அதை போல இந்த திருப்பாடலும் எபிரேய மொழியினுடைய அகர வரிசையிலே மிக எளிமையாக மக்கள் மனப்பாடம் செய்து அவர்கள் தாங்கள் எப்போதுமே தியானித்து செபிக்கின்ற விதத்திலே அமைத்திருக்கிறார் ஆசிரியர். மிக எளிமையான திருப்பாடல், மிக எளிமையாக இஸ்ரேல் மக்கள் மனப்பாடம் செய்து கொண்டு பாடுவதாக அமைகின்ற திருப்பாடலாக இது இருக்கிறது. இன்றைய இந்த திருப்பாடலின் இறை வார்த்தைகளிலே மிக குறிப்பாக நான்கு நிலைகளை எடுத்து இயம்புகிறார் இதனுடைய ஆசிரியர். முதலாவது, இறைவனுடைய பாதுகாப்பை, பராமரிப்பை அவர் எண்ணி பார்க்கிறார். எத்துணை அற்புதமாய் இறைவன் தன்னையும் சரி இஸ்ரேல் மக்களையும் சரி மிக சிறப்பாக பாதுகாத்து வந்திருக்கிறார் என்பதை நினைத்து பார்க்கிறார். அதற்காக மனம் மகிழ்கிறார். இறைவனுடைய பாதுகாப்பை நினைத்து பார்க்கிறவர் இறைவன் மீது தான் கொள்ள வேண்டிய நம்பிக்கையை நினைத்து பார்க்கிறார். இறைவனை முழுவதுமாக நம்பி இருக்கின்ற போது, இறைவனை மட்டுமே பற்றி கொள்ளுகிற போது, எந்த துன்பங்களும் எந்த வேதனைகளும் எந்த இடர்பாடுகளும் தன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்று இறைவன் மீதான நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். இறைவனுடைய பாதுகாப்பையும் இறைவன் மீதான தனது நம்பிக்கையையும் வெளிப்படுத்துகின்ற இந்த ஆசிரியர் மூன்றாவதாக இறைவனுடைய இந்த வழிகாட்டுதலுக்கு, இறைவனுடைய பராமரிப்புக்கு, இறைவன் தன்னை வழிநடத்துவதற்கு தான் அவரை பின்பற்றி செல்வதற்கு தகுதியாகத்தான் இருக்கிறேனா என்பதை சிந்தித்து பார்க்கிறார். தனது குறைபாடுகளை நினைக்கிறார். தன்னுடைய பாவங்கள், பலவீனங்கள், தன்னுடைய எல்லா விதமான குறைகளையும் நினைத்து பார்க்கிற அவர் அவற்றிற்காக மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பை கேட்கிறார். ஆண்டவரே என்னை மன்னித்தருளும் என்று வேண்டுகிறார். இறைவனுடைய பாதுகாப்புக்காக மன்றாடி, அவர் மீது தான் கொள்ள வேண்டிய நம்பிக்கைக்காக மன்றாடி, மூன்றாவது தனது பாவங்களை மன்னிக்கும்படி மன்றாடி, இறுதியாக இறைவன் இத்தனைக்கு மேலாக தன்னோடு செய்து கொண்ட, இஸ்ரேல் மக்களோடு செய்து கொண்ட அந்த உடன்படிக்கையை நினைத்து பார்த்து அந்த உடன்படிக்கையின் அன்பை, அந்த உடன்படிக்கையின் இரக்கத்தை தனக்கும் தனது மக்களுக்கும் இறைவன் தொடர்ந்து கொடுக்க வேண்டும், தொடர்ந்து பொழிய வேண்டும் என்று இறைவனை நோக்கி இறைஞ்சி மன்றாடுகிற இந்த திருப்பாடல் நமது தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மிக அற்புதமான ஒரு பாடலாக அமைகிறது. நமது தனிப்பட்ட வாழ்க்கையிலே பல்வேறு விதமான வேதனைகள், நெருக்கடிகள், துன்பங்கள், துயரங்கள், நாள்தோறும் பொருளாதார நெருக்கடிகள், உடல்நல குறைபாடுகள், பல்வேறு விதமான இடர்பாடுகளை சந்தித்து கொண்டிருக்கின்ற நாம் பலவீனர்களாக, பாவிகளாக, இறைவனுடைய பராமரிப்பை தேடி வருபவர்களாக இருக்கின்ற போது இந்த திருப்பாடல் நமக்கு மிகுந்த நம்பிக்கையையும் ஆறுதலையும் இறைவனின் அன்பையும் கொடுக்கின்ற ஒரு திருப்பாடலாக அமைகிறது. சேர்ந்து மன்றாடுவோமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக, இந்த நேரத்துக்காக நன்றி சொல்கிறோம். உமது வருகை மிக சமீபமாய் எங்களுக்கு இருக்கிறது. உமது வருகை எங்களுக்கு நிறைவான ஆசிரை கொடுக்கின்ற வருகையாக இருந்தது. ஆண்டவரே, பல்வேறு விதமான இடர்பாடுகளாலும் வேதனைகளாலும் துன்பங்களாலும் துயரங்களாலும் நெருக்கடிகளாலும் பகைவர்களின் பொறாமை உணர்வுகளாலும் அவர்களுடைய பல்வேறு விதமான தொல்லைகளாலும் துன்பப்பட்டு வேதனைப்பட்டு கலங்குகின்ற எங்களுக்கு நீரே பக்கதுணையும் பாதுகாப்புமாக இருந்தருளும் ஆண்டவரே. நாங்கள் துணை இல்லாதவர்கள், எங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. எங்களை பற்றி கொண்டு உமது பேரிரக்கத்தினால் எங்களை வழிநடத்தி காத்தருளும் ஆண்டவரே. என்றோடும் எந்நாளும் எங்களோடு இருந்தருளும், எங்களை வழிநடத்தியருளும், எங்களை பராமரித்தருளும், எங்கள் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.